நடிகர் ganja karuppu உனக்கு நல்ல நிறையா. உனக்கு முன்னாடியே நடிகர் ganja karuppu இடம் வாங்கி செடி நட்டுக்கிட்டு இருக்காருயா.
ஆ என்னங்க சொல்றீங்க?
ஆமாயா, சொன்னா நம்ப மாட்டியா?
ஓ சும்மா பொய் சொல்லாதீங்க. ஏ இருங்க, கல்லெடுக்க இருங்க.
உன் வழுக்கு மண்டியில போடுறேன்.
நம்புறேன் நம்புறேன் நம்புறேங்க நம்புறேங்க.
சத்தியமா வந்திருக்காருயா, வாயா. யோ என்ன வேட்டு தூக்குற?
பணத்தை பத்திரமா வைக்கணும், தொலைஞ்சு போச்சுன்னா இப்போ தைரியமாக போகலாங்க.
நீ விவரமான ஆளுதாயா, சீக்கிரமா ஓடையா, அவர் கிளம்பிட்டு போறாரு.
போங்க. ஆ ஃப்ரீயா இருந்தாங்க, இருங்க அவசரப்பட்டு. ganja karuppu sir sir அண்ணே, ganja கருப்புன்னு உங்களை நிறைய படத்தில் பார்த்துருக்கேனே, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
sir sir கொஞ்சம்
பருத்தி வீரன்ல பிரமாதமாக நடிச்சிருந்தீங்க.
எனக்கு தான்.
நாடோடிகள் நடிப்பு சூப்பர். எப்படி அந்த கரகாட்டம்லாம் அப்படி ஆடுவீங்க?
அதெல்லாம் டைரக்டர் திறமையா.
அப்படியா? அப்போ உங்க திறமை இல்லை.
டேய் சரி வரவா?
சரி சரி சரி. அண்ணே அண்ணே
அண்ணே, இந்த இமய நகரத்தை பத்தி அருமை பெருமை எடுத்து சொல்லுங்கண்ணே.
ஆமாண்ணே.
கஸ்டமர் எவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டு வந்திருக்கிற, நீங்க பாட்டுல போயிட்டே இருக்கீங்க, சொல்லுங்கண்ணே.
அதானே.
அப்படியா?
ஆமா
ஏய், என் பொண்டாட்டிக்கு ஒரு கிரவுண்டு வாங்கியிருக்கேன், என் மச்சினனுக்கு ஒரு கிரவுண்டு வாங்கியிருக்கேன், என் மாமியாவுக்கு ஒரு கிரவுண்டு வாங்கியிருக்கேன், என் கொழுந்தியாவுக்கு ரெண்டு கிரவுண்டு ஃப்ரண்டில் வாங்கியிருக்கேயா.
ஆ சரிண்ணே. சரி சரி. அது எப்படி நான் கொழுந்தியாளுக்கு மட்டும் ரெண்டு இடம் வாங்கினீங்க?
இதெல்லாம் சீக்கிரட்டு மேட்டுறா, இதை ஏன்டா கேட்டுக்கிட்டு இருக்க? டேய், இடம் வாங்க வந்தானே அவன் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, நீ விடுறா.
இருங்க இருங்க, நான் பேசுறேன், இருங்க இருங்க. உனக்கு அறிவு இருக்கா?
ஆமா, இவருக்கு ஏன் கஞ்சா கருப்புன்னு பேர் வந்துச்சு? கஞ்சா வித்தாரா? ஏங்க அடிச்சீங்க?
ஏய்,
என்ன பேச்சு பேசுற நீ?
ஏனே இப்படி கண்ணாடி கீழே விழுகிற அளவு கோவத்துல அடிச்சிய? அப்படி என்னன்னே சொன்ன?
அண்ணே அது வேணாண்ணே,
அட என்னன்னே சொன்ன?
வேணாண்ணே. நீங்க சொன்ன ஃபீல் பண்ணுவீங்க.
சொல்லலைன்னா நான் ரொம்ப டென்ஷன் ஆவேன்.
சொன்ன கேளியா, நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டு இருக்க.
யோ சொல்லியா?
அவன் என்ன தெரியுமா கேக்குறான்? டவுன் ப்ளீஸ், உங்க குடும்பமே கஞ்சா வித்துதான்னு கேக்குறான். ஐயோ இதுக்குதான் சொன்னேன், சொன்ன அடிப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஏண்டா நீங்க இடம் வாங்க வந்தீங்களா, என்னைய பத்தி கேட்க வந்தீங்களாடா?
இல்லண்ணே இல்லை, இடத்த போய் சொல்லுங்கண்ணே.
ஆமாண்ணே.
டேய், பொன்னேரிக்கும் மீஞ்சூருக்கும் நடுவுல இந்த இடம் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது வந்து கூடிய சீக்கிரமே மலேசியா சிங்கப்பூர் மாதிரி டெவலப் ஆக போகுது.
ஆ பாத்தியாயா?
அப்போ மலேசியா சிங்கப்பூருக்கு பாஸ்போர்ட் எடுக்க வேண்டியது.
அண்ணா கொஞ்சம் அண்ணன் பேசும்போது குறு குறுக்கு பேசக்கூடாது, சின்ன புள்ள தனமா இருக்கு. நீ சொல்றா.
டேய்
அண்ணே ஒரு புலோல வந்துச்சுனே, என்ன மன்னிச்சிருக்கடே, சொல்லுங்கடே.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இங்கேறா, உன் வீட்டில் மாடு கண்டு ஆடு வீடு கோழி குறவு எதுவும் இருந்தா வித்துப்புட்டு காலகாலத்தில் மூதேவி பிடிச்ச வகையில இந்த இடத்த வாங்கி போடு.
ஆ ஆ சரி, கண்டிப்பாக வாங்கிக்கிறேண்ணே.
இப்போ வாங்கினாத்தே பிறகு உன் தலைமுறைக்கு தலைமுறைக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ஆ கிடைக்காது. சரி வாங்கிடலாண்ணே. ஒரு சின்ன டவுட்ண்ணே, இந்த இடத்துல கஞ்சா போட்டால் வளருமாண்ணே?
தண்ணி வருமா இது வருமானு கேட்காம அதை விட்டுட்டு கஞ்சா போட்டா வருமா நான் கேட்டுக்கிட்டு இருக்க. மானக்கட்ட வயலெல்லாம் ஓடி போயிருங்க. நீங்க இடம் வாங்க வந்தீங்களா, குறுக்கு விசாரணை பண்ண வந்தீங்களாடா?
போங்க போங்க.
போடா.
சீக்கிரமா போட ஆபீஸுக்கு, இடம்லாம் வித்துற போது.
என்னங்க குனிஞ்சா குப்புன்னு ஏறிட்டீங்க? <laughs> வணக்க நேயர்களே, இப்போ வந்து நம்ம சேனலில் காமெடி பார்த்துருப்பீங்க. யார்? ganja karuppu, கிங்காங்கு, நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு அதுக்காக எடுத்த காமெடி தான் அது. இது என்ன ரியல் எஸ்டேட்டுக்காக நம்ம மீஞ்சூரில் என்னுடைய நண்பர் முரளி அவருடைய இடத்துக்காக எடுத்த காமெடி தான். நிறைய ஆர்டிஸ்ட் வச்சு எடுத்திருக்கேன். நான் தான் அதை டைரக்ஷன் பண்ணேன். காமெடி பகுதி என்னது தான். இந்த காமெடியை பார்த்து நிறைய ரசிச்சிருப்பீங்க. சூப்பராக இருக்கும் இந்த காமெடி. ஏன்னா ganja karuppu வச்சு ganja karuppu யதார்த்தமாக இருந்தார். அதான் அந்த ஸ்பாட்டில் வந்து டைலாக் சொல்லி கொடுத்து அந்த காமெடி எடுத்தோம். பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி கிங்காங் காமெடி, போண்டாமணி, சிஸ்டர் மனோகர், இவ்வளோ பேர் அந்த காமெடி இதில் நடிச்சிருக்காங்க. எஸ்வி லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் அவங்களுக்கு தான் அந்த இது. என்னுடைய நண்பர் ஆர்வி நண்பர் முரளி, மீஞ்சூர் முரளி அவருடைய தான், அவர் தான் அந்த இடத்துக்கு சொந்தக்காரர். அவருக்காக எடுத்த இந்த காமெடி தான் இப்போ நம்ம Action YouTube Channel இல் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நேயர்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் உங்களுக்கு ஏதாவது விளம்பரம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நானே வந்து ஸ்கிரிப்ட் பண்ணி நானே எடுத்து கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் எடுத்ததை நம்ம சேனலில் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா கூட எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் லிங்க் இருக்குது, ஃபேஸ்புக்கில் என்னுடைய நம்பர் லிங்க்கெல்லாம் இருக்குது. அதை தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நல்ல கான்செப்டோட உங்களுக்கு நான் விளம்பரம் கண்டிப்பாக எடுத்துத்தரேன். எந்த விதமான விளம்பரம் இருந்தாலும் சரி சொல்லுங்கள், எடுத்துத்தரேன். பிரியாணி கடை, பாத்திர கடை, எதுனாலும் சரி, ஃபர்னிச்சர்ஸ் எதுனாலும் சொல்லுங்கள், நானே ஸ்கிரிப்ட் பண்ணி உங்களுக்கு அழகாக எடுத்துத்தரேன். அதுக்குண்டான எல்லாமே எனக்கு கிட்ட இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை டொங்குன்னு அழுத்துங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம். உங்கள் விஜய் கணேஷ்.